ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பல வருஷங்களா கடலுக்கு அடியில் எத்தனையோ சவுண்ட்ஸ் ரெக்கார்ட் செய்யப்பட்டிருக்கு. ஆனா அதை பத்தின சரியான விளக்கம் இதுவரை யாராலையும் தர முடியல. ஆகஸ்ட் 1991 பசிபிக் ஓஷன்ல என்விரான்மெண்டல் லெபார்டரியை சேர்ந்த ஒரு டீம் கடலோட ஆழத்துல ஆராய்ச்சி பண்ற சமயத்துல ஏதோ ஒரு பயங்கரமான சவுண்டை ரெக்கார்ட் பண்ணாங்க. அவங்க ரெக்கார்ட் பண்ண அந்த சவுண்டுக்கு அப்ஸ்வீப்னு பேர் வச்சாங்க. ஏன்னா அந்த சவுண்ட் ரொம்ப வேகமா ஹை ஃப்ரீக்வன்சில பயணம் பண்றதா தெரிஞ்சுது. அந்த சவுண்டை ஒரு வாட்டி நீங்களே கேளுங்க. இங்க இருக்கிற ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த சவுண்ட்ஸ் வெறும் குறிப்பிட்ட சீசன்ல மட்டும்தான் ரெக்கார்ட் செய்யப்பட்டிருக்கு. அதாவது ஸ்ப்ரிங் அண்ட் ஆட்டம் சீசன்ல மட்டும்தான் அந்த சவுண்ட் ரொம்ப சத்தமா கேக்குது. இதுவே மற்ற நேரத்துல அந்த சவுண்ட் ரொம்ப அமைதியா கேட்கறதா விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, அந்த சவுண்ட் கடந்த காலத்தை விட மெதுவா குறையுது. அப்படி இருந்தாலும் இப்போ கூட அந்த சவுண்ட் ரொம்ப லேசா கேட்கறதா சொல்லப்படுது. இந்த சத்தம் எங்கிருந்து வருது அப்படிங்கிற கேள்விக்கு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, கடல்ல இருக்கிற எரிமலைகள் வெடிக்கிறதால இந்த மாதிரியான சத்தங்கள் ஏற்படும்னு சொல்றாங்க. ஆனா சில பேர் இதை ஒத்துக்கவே இல்லை. அதுக்கு பதிலா அவங்க என்ன சொன்னாங்கன்னா, பசிபிக் ஓஷனோட அதி பயங்கரமான ஆழத்திலிருந்து வரும் இந்த சத்தம் வெறும் குறிப்பிட்ட சீசன்ல மட்டும்தான் கேக்குது. அதனால இது கண்டிப்பா எரிமலை வெடிப்பால ஏற்பட்ட சத்தமா இருக்காது, எதுனா உயிரினம் எழுப்பிய சத்தமா இருக்கலாம்னு சொன்னாங்க. ஆனா இப்போ வரைக்கும் உண்மையாகவே இந்த சத்தம் எங்கிருந்து வருதுன்னு யாருக்குமே சரியா தெரியல. தொடர்ந்து இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த நோட்டிபிகேஷன் பெல்ல ஆல்ல செட் பண்ணிக்கோங்க.